Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, maravalli kilangu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் சிப்ஸும் பண்ணுவாங்க, அந்த தேங்காயெல்லாம் போட்டு இந்த மசியல் மாதிரி பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு maravalli kilangu நல்லா இந்த மண் மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கழுவிடுங்க. கழுவிட்டிங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. தொலியை சீச்சிக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க சின்ன சின்ன பீஸாக. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு நடுவில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து போட்டுட்டு குக்கரில் வேக போட்டுக்கோங்க. வேக போட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. கிழங்கு வந்து நல்லா அடியில் இருக்கணும், தண்ணி வந்து கொஞ்சம் மேலே இருக்கணும். எப்பயும் நம்ம வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி வேக வச்சுட்டு மூணு விசில் எடுத்துக்கோங்க. மூணு விசில் முடிஞ்சதுக்கப்புறம் கிழங்கு எடுத்து தண்ணியெல்லாம் கொட்டிட்டு, கிழங்கு வேணால் மண் இருக்காது, ஏன்னா நம்ம தோல் எடுத்துட்டோம் இல்லையா, மண் இருக்காது. அதனால் நீங்கள் தோல் எடுத்துகிட்டே வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபில்டர் பண்ணி கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம் என்னென்ன தேவைன்னு. கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா, ஆயில், மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி, கடைசியில் தேங்காய் போடணும். இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை நீங்கள் ரெடி பண்ணிகிட்டே நீங்கள் அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. பேனு நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சூடாகிடனோடனே கடுகு, உளுந்தப்பருப்பு கடுகு உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை, நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருந்தோமோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பொரி வந்தோடனே எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சத்தூள், உப்பு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் காரத்துக்காக. ஏன்னா பச்சை மிளகா போடுறோம், இருந்தாலும் அவ்வளோவா காரம் இருக்காது. ஏன்னா இந்த கிழங்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் இல்லாட்டினா அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வெங்காயம் வேகணும் இல்லையா, ஸோ நல்லா அந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிழங்கை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மசிச்சிடுங்க. நல்லா அமுக்கி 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 நல்லா மசிச்சிட்டிங்கன்னா நல்லா வந்திருக்கும். அப்படியே அழகாக உங்களுக்கு ரொட்டேட் பண்ணவும் நல்லா வரும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் நிறைய சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு இல்லை ஸ்நாக்ஸாக கூட ஈவினிங் டைம் பசங்க ஸ்கூல் வந்தோடனே கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.